நீ வேணும்டா மாமா. ஏய் பொண்டாட்டி, என்னடி பண்ற? வாயேன் கொஞ்சிக்கலாம். ஆமா, உங்களுக்கு தான் வேற வேலை என்ன, போங்க அங்கிட்டு, எப்போ பார்த்தாலும் கொஞ்சிக்கிட்டு. ஏ ஏய் பார்த்துடி, கொஞ்சம் தானே கூப்பிட்டேன். வேணாம், ஏதும் திட்டுறதுக்குள்ள போயிடுங்க. சிச்சோ பாரேன், என் பொண்டாட்டிக்கு கோவம் கூட வருமா? எனக்கு தெரியாம போச்சே இதெல்லாம். போங்க மாமா அங்கிட்டு, காரணமே இல்லாம கடுப்பா இருக்கு. ஏன் என்னாச்சு? ஓ பீரியட்ஸா, பெயினா இருக்கா? மாமா எப்படி மாமா கண்டுபிடிச்ச? எனக்கு தான் தெரியுமே பாப்பா, பீரியட்ஸ் டைம்ல உனக்கு பெயின் அதிகமாக இருக்கும், நீ ரொம்ப டயர்டாயிடுவ, அப்போதான் இப்படி காரணமே இல்லாமல் உனக்கு கடுப்பாக இருக்கும்னு. அப்புறம் ஏண்டி நீ இவ்வளோ வேலை செஞ்சுட்டு கஷ்டப்படுற? என்னை கூப்பிட்டிருந்தா நான் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல. போ, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன். மாமா எப்படி மாமா, என்னால் நம்பவே முடியல, எப்படிடா தெரியும் உனக்கு? போன மாதம் நீ இந்த டேட்டில் தானேம்மா பீரியட்ஸ் ஆன, எனக்கு தெரியும். பொண்டாட்டியோட எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது தான்டா ஒரு நல்ல புருஷனுக்கு அழகு. இப்போ சொல்ல சொல்லும் நான் நல்ல புருஷன் தானே? என்னோட ஃபேஸ் பார்த்தே எனக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சு நடந்துக்கிற மாமா. நீ எனக்கு கிடைச்சதெல்லாம் வரண்டா. I love யூடா புருஷா. இதே அன்போடையும் அக்கறையோடையும் என் ஆயுசுக்கும் நீ வேணும்டா மாமா. ஏய் என்னாச்சுமா? என்னவோ இப்பதான் மாமாவை புதுசா பாக்குற மாதிரி வச்ச கண்ணை எடுக்காம பாக்குறவ என்னன்னு தெரியல. இன்னைக்கு என் புருஷன் அழகு கொஞ்சம் தூக்கலா இருக்கே, என்னவா இருக்கும்? ம் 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 ஏண்டி ஏன் கண்ணில் ஏதும் கோளாரா? சிச்சி அதெல்லாம் இல்லை மாமா, நெசமாதாண்டா சொல்றேன். இன்னைக்கு ரொம்ப அழகா தெரியுற. கோழி கொண்ட மாதிரி அந்த முட்டை கண்ணு, ஷார்ப் மூக்கு, கொழு கொழு கண்ணும், குட்டி வாய், எல்லாத்தையும் விட ஷேவ் பண்ணாம விட்ட அந்த ரெண்டு நாள் தாடி தாண்டா மாமா ஹைலைட். சான்ஸே இல்லை மாமா, சும்மா அல்லது. போதும் போதும் நிறுத்துடி, மாமாவை நீயே கண்ணு வைக்காத. அட நிஜமாத்தான் மாமா, என் கண்ணை பட்டுடும் போல இருக்கு. இன்னைக்கு உனக்கு திருஷ்டி சுத்தி போடணும். சி நாயே, மனசுக்கு பிடிச்சவங்க கண்ணு பட்டா ஒன்றும் பண்ணாதடி. ஓஹோ அப்படியா? ஏ மாமா ஒன்று சொல்லவா? ம் சொல்லுடி. I love you so much மாமா. Love you D my dear cute பொண்டாட்டி. இப்படி எப்போதும் கொஞ்சி கிடக்க நீ வேணும்டா மாமா.